இறுதியான கேள்வி, இதோட முடிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
வணக்கம், என் பேர் சுதாகர். உங்க புனித தலமான மெக்கா மதினா செல்வதற்கு பிற மதத்தினருக்கு வந்து ம- அனுமதி மறுப்புன்னு ஒரு தகவல் இருக்கு. இது உண்மையா? அப்படி உண்மைன்னா ஏன் இறைவன் ஒருவனே என்று சொல்லும்போது அப்ப இருக்கிற மக்கள் அனைவரும் வந்து அவங்களுக்கு கீழே வர்றது தானே? அவங்களுக்கு அந்த எங்கிட்ட வந்தாதான் நாங்க கூப்பிடுவோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இறைவன் சொன்னதா, இல்லை அவர் பின்பற்றி இறை தூதர் இல்லை நீங்களோ யாராவது சொன்னதான்றது எனக்கு விளக்கம்.
இறுதியான கேள்வி, நல்ல கேள்வி கேட்டுக்கிறாங்க. அதாவது மெக்கா மெதினா போன்ற உங்களுடைய அந்த புனித தலங்களுக்குள்ளே முஸ்லீம் அல்லாத மக்கள் போகக்கூடாதுன்னு சட்டம் இருக்குதா? அப்படி இருக்குன்னா அது ஏன் இருக்குது, அது சரியா என்று கேட்கிறாங்க. பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்திலே முஸ்லீம்கள் வழிபடுகின்ற வழிபாட்டு தலங்கள் நிறைய உண்டு. இதுவே அதுதான். நீங்க உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க, நீங்கள் உட்கார்ந்திருக்கிற இந்த இடமே நாங்கள் வழிபடக்கூடிய இடம்தான். இப்ப முடிச்சு நாங்க சைட்ல தொழுவைக்கு போயிருவோம், சரிங்களா? இதுல எல்லா இடங்களுக்கும் நாங்கள் அனுமதிக்கத்தான் செய்கிறோம். நாங்களே உங்களை எங்க இடத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம், சரிங்களா? உங்களுக்கு உடன்பட்டா நீங்க வரலாம். ஒருத்தருக்கு வரக்கூடாதுன்னு இருந்தா பிரச்சனை இல்லை, அது அவருடைய விருப்பம், அவருடைய உரிமையை நாங்கள் எடுத்துக்குவோம், கோவப்பட மாட்டோம். ஒருத்தர் அவங்க பள்ளியாசலுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம், நாங்க வரமாட்டேன்னு சொல்றாருன்னு வைங்களேன், சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி நாங்க போயிடுவோம். அதுக்காக கோவப்படுறதோ மன வருத்தப்படுறதுக்கோ வேலை இல்லை, அவருடைய உரிமைன்னு எடுத்துக்குவோம். பொதுவாக உள்ள மற்ற இடங்கள்ல நாங்கள் அவங்களையும் கூப்பிடுறோம், அனுமதிக்கிறோம், எல்லாம் செய்யறோம். அதே நேரத்தில் அந்த மெக்கான்னு நாங்க சொல்லுவோம், காபான்னு சொல்லுவோம். அந்த கருப்பு கடல்ல ஒரு பில்டிங் இருக்கும், அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அங்கே இஸ்லாம் அல்லாத நான் முஸ்லீம் மக்கள் அனுமதிக்கப்படுறதில்லை என்பது உண்மை. அது ஏன் அப்படி இருக்குன்னு சொன்னா எங்களுக்கு சொல்லப்பட்ட சட்டத்திலே அப்படி இருக்கிறது. இன்னொன்னு என்னன்னு சொன்னா, இது முஸ்லிம்களுக்கு மட்டுமே ஒரு சட்டம் நீங்க நினைக்க கூடாது. எல்லா மதங்களையும் இந்த சட்டம் இருக்கு. நான் மதுரையை சார்ந்தவன். நான் சிறிய வயதிலே மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளெல்லாம் போயிருக்கிறேன். அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போவதற்கு சில சட்டங்கள் உண்டு. கைலி கட்டிக்கிட்டு நாங்க போகக்கூடாது. கைலினா இங்க என்ன சாரமா, இங்க என்ன லுங்கியா? லுங்கி எங்க தென் மாவட்டங்கள்ல கைலின்னு சொல்லுவோம். லுங்கி கட்டி கொண்டு கோயிலுக்கு வரக்கூடாது, விட மாட்டாங்க. அதே மாதிரி அந்த கோயிலுக்குள்ளே அனுமதித்தாலும் கூட குறிப்பிட்ட சில இடங்கள் உண்டு. அந்த கோயில் பெரிய கோயில், மீனாட்சி அம்மன் கோயில் என்பது ரொம்ப ரொம்ப ஏரியா ரொம்ப பெருசு. அந்த கோயிலுக்குள்ளே நம்ம போகும்போது குறிப்பிட்ட சில இடங்கள்ல இந்து மக்களை தவிர யாரும் உள்ள உள்ள வரக்கூடாதுன்னு போர்டு இருக்கும். நீங்க அதை கவனிக்கலாம். இந்த கோயிலுக்குள்ள வாங்க, போங்க, சுத்தி பாருங்க, போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த இடத்துக்குள்ளே இந்துக்களை தவிர யாரும் வரக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. நாங்க அதை ஏன் நாங்க கேள்வி கேட்கல? ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அவங்க சில ஒரு ஒரு மதத்தின் அடிப்படையில வாழும்போது அவங்களுக்கு ஒரு சட்டம் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம ஏன் உள்ள போன நம்ம கேட்கறது இல்லை, புரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன செஞ்சிடறோம், போய் விடுகின்றோம். அதே போல ஒவ்வொரு மதத்திலையும் நம்பிக்கை சார்ந்த சில விஷயங்கள் இருக்கிறது. பொதுவாக எந்த மதத்து வழிபாட்டு தலத்துக்குள்ள அனுமதிக்கிறேன்னா இந்த கேள்வி நியாயமா இருந்திருக்கும். எந்த முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலுக்குள்ளேயும் நாங்க வந்து நான் முஸ்லிம் மக்களை, இந்து மக்களை அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னா அந்த கேள்வி நல்ல நியாயமான கேள்வியாக இருக்கும். ஆனா நாங்க அப்படி பண்றது இல்லை. எல்லா மக்களையும் நாங்க என்ன செய்யறோம், அனுமதிக்கிறோம். ஆண்களும் வர்றாங்க, பெண்களும் வர்றாங்க. எங்கள் சகோதரராக நினைச்சு நாங்க உங்களை அழைக்கிறோம், அதுலலாம் பிரச்சனை இல்லை. குறிப்பிட்ட சில இடங்கள்ல என்ன இருக்கிறது, அங்கே சில நம்பிக்கைகள் இருக்கிறது. இந்த இடத்துக்குள்ளே இந்த இறைவனை, ஏக இறைவனை மாத்திரமே நம்பக்கூடிய மக்கள் தான் உள்ளே வர வேண்டும் என்கிற சட்டம் இருக்கிறது. அதை அங்கு என்ன செய்யப்படுகிறது, கடைபிடிக்கப்படுகிறது. இதை நீங்க ஒரு பெரிய பாரதூரமா பார்க்க வேண்டியதில்லை. ஒரு மத நம்பிக்கை இப்ப நாங்க எப்படி எடுத்துக்கிட்டோம், எந்த ஒண்ணுங்க வந்து ஒரு மதத்தினுடைய நம்பிக்கைக்குள்ளே நம்ம கிராஸ் பண்ணாமல் இருப்பது நல்லது. ஓ, நான் வந்து ஒரு பிராமணரை எங்கள் வீட்டுக்கு சாப்பிட அழைக்கிறேன்னு வைங்களேன். பிராமணர் எங்க வீட்டுக்கு வர்றாரு, சாப்பிட வர்றாரு. பிராமணர்களுடைய அவங்களுடைய ஐதீகப்படி அவங்க மாமிசம் சாப்பிடக்கூடாது. நாங்கள் மாமிசம் நல்லா சாப்பிடுவோம். இப்போ வரக்கூடிய பிராமணருக்கு நான் நல்ல ஒரு இறைச்சியை ஆக்கி வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லலாமா? ஏன் சாப்பிடலன்னு கேட்கலாமா? கேட்கக்கூடாது. கேட்பது தப்பு. ஏன்? அவர் ஒன்றை நம்புகிறார். இதை சாப்பிடுவது கூடாது என்பது அவரை ஒரு வேதமாக, ஒரு ஒரு ஆச்சாரமாக அவர் கடைபிடிக்கக்கூடிய நேரத்துல அதிலே குறுக்கிட்டு அதை செய்ய வைக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அது அவங்களுடைய மத உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி கூட அவங்க எடுத்துக்குவாங்க. அப்ப நாங்க என்ன செய்யறோம், எந்த முஸ்லீமாவது எந்த ஒரு பக்ரீத் அன்னைக்கு இப்ப உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருப்போம். அதாவது ஐயர் அல்லாத மற்ற சமுதாய இந்துக்கள்லயே ஐயர்கள் கறி சாப்பிட மாட்டாங்க. நாங்க உங்களுக்கெல்லாம் பக்ரீத்துக்கு கறி கொடுத்துருப்போம், பிரியாணி கொடுத்துருப்போம். எந்த முஸ்லீமாவது ரம்ஜான் அன்னைக்கு ஒரு ஐயருக்கு பிரியாணி கொடுத்த வரலாறு உண்டா? இல்ல. ஏன் இல்ல? நாங்க அவங்கள மதிக்கிறோம். இல்ல அவங்களுடைய நம்பிக்கை, அதுக்கு வேல்யூஸ் இருக்கு. அவங்க ஒரு நம்பிக்கை இருக்கும் போது அங்கே போய் நம்ம ஒன்ன கொடுக்கறதுங்கிறது அவங்கள புண்படுத்துவதாக ஆகும். கொடுக்கறது இல்ல. கொடுப்பதாக இருந்தாலும் ஒரு ஸ்வீட் கொடுப்போம், சைவத்தை கொடுத்து அவங்ககிட்ட நல்லா பேசிட்டு போயிடுவோம். அதே மாதிரி நீங்களும் புரிஞ்சுதான் வச்சிருக்கீங்க எங்களை பத்தி. பெரும்பாலும் இந்த பொங்கல் அன்னைக்கெல்லாம் எங்களுக்கு சாப்பாடு வருது, தீபாவளி அன்னைக்கு சாப்பாடு வருதுன்னா அது நீங்க தரக்கூடிய உணவு தான். ஒன்னே ஒண்ணு இருக்கிறது, பிற மதங்க கடவுள்களுக்கு பூஜிக்கப்பட்டவற்றை நாங்க சாப்பிட மாட்டோம். பொங்கல் அன்னைக்கே பாத்தீங்கன்னா அந்த பானை வைத்து அவர்கள் சாமி கும்பிட்டு கும்பிட்டு அந்த கரும்புகளை எல்லாம் கடவுளுக்கு படைச்சு அதை நாங்க சாப்பிட மாட்டோம். அதுல இல்லாம நீங்க கொடுத்தா நாங்க சாப்பிடுவோம். பெரும்பாலும் நாங்க சாப்பிடுறோம். பொங்கல் அன்னைக்கு எந்த முஸ்லீமும் கடையில போய் கரும்பு வாங்குறதெல்லாம் கிடையாது. ஆனா கரும்பு சாப்பிடுறோம். எங்க அந்த கரும்பு எங்க இருந்து வருது? நீங்க தர்ற கரும்பு தான். பிரியாணி ரம்ஜான் அன்னைக்கு நீங்க பிரியாணி சாப்பிடுறீங்க, கடையில போய் வாங்குறீங்க, நாங்க தர்ற பிரியாணி தான். அப்ப அதுல ஒரு இணக்கம், சகோ சகோதரத்துவம் என்பது இருக்கிறது. அதே நேரத்துல அந்த இணக்கம் என்பது அவங்களுடைய உணர்வுகளை பாதிப்பதாக இருந்தால் அந்த இணக்கம் கெட்டு போயிடும். அதனால்தான் என்ன, ஒவ்வொரு மதங்களுக்கும் நம்பிக்கைகள் இருக்கிறது.
அவங்களுடைய பார்வைகள் இருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய தமிழ்நாட்டில் உள்ள உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மத வழிபாட்டு தலங்களிலும் பிற மதத்துக்காரங்க போவதற்கு அனுமதி இருக்கிறது. அந்த ஒரு குறிப்பிட்ட சில இடங்கள்ல, ஒன்னு ரெண்டு இடங்கள்ல மாத்திரம் அது தடுக்கப்பட்டிருக்கிறது. அது நியாயத்தோட இருப்பதாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நாங்கள் நாங்கள் நம்புகிறோம். நன்றி. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு நீங்க தந்திருக்கிறீங்க. கடவுளுக்கு நாங்கள் நன்றி செலுத்திக் கொள்கிறோம். உங்களோடு உட்கார்ந்து நல்ல முறையிலே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு நம்ம பேசியிருக்கிறோம். இதனுடைய ஒரே நோக்கம் சகோதரத்துவம் தான். எங்களை நீங்க புரிஞ்சுக்கிறணும், உங்களை நாங்க புரிஞ்சுக்கிறணும். நமக்கு மத்தியில எந்த கருத்து வேறுபாடுகளும் இல்லை. மத நம்பிக்கைகள் அது வேறாக இருக்கட்டும். நீங்கள் விரும்பிய கடவுளை நீங்கள் வணங்குங்கள், நாங்க அதை தொந்தரவு பண்ண மாட்டோம். நாங்கள் விரும்பிய கடவுளை நாங்க வணங்குறோம், நீங்க அதை தொந்தரவு பண்ண மாட்டீங்க. இதுதான் சமுதாய நல்லிணக்கத்திற்கான ஒரு வழியாக இருக்கிறது. சமுதாய பிரச்சனை என்று வரக்கூடிய நேரத்தில் நம்ம அனைவரும் ஒன்னா சேர்ந்துக்கிறணும். ஒரு ஊர்ல ஒரு பாதிப்புன்னு வைங்களேன், இங்க என்ன மதம்லாம் பார்க்க கூடாது, எல்லாம் சேர்ந்து நம்ம என்ன செய்யணும், அதுக்காக வேண்டி குரல் கொடுக்க வேண்டும். அதுதான் நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய பிரதான நோக்கமே நீங்களும் நாங்களும் என்றைக்கும் அண்ணன் தம்பிகள். எங்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்து அதுதான். இது ஏதோ ஒரு மேடைக்காக ஒரு சபைக்காக நாங்கள் சொல்லவில்லை. எங்களுக்கு குர்ஆனிலே அப்படித்தான் சொல்லப்படுது. இன்னா கலக்கனாக்கும் மின் ரக்கரின் வ உன்சா, உங்கள் அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்திருக்கிறோம். இப்ப உலகத்துல இத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்கல்ல, இந்தியாவுடைய மக்கள் தொகை நூத்தி இருபது கோடிக்கு மேல போயிருக்குது. உலக மக்கள் தொகை எண்ணூறு கோடிக்கு மேல. இஸ்லாமிய மார்க்கத்துடைய போதனைப்படி இத்தனை மக்களும் எங்கிருந்து வந்தார்கள்? ஒரு ஜோடியிலிருந்து வந்தார்கள். கடவுள் முதலிலே படைத்தது ஆதமை, இரண்டாவது படைத்தது ஹவ்வா என்கின்ற பெண்ணை. இந்த ஒரு ஜோடிதான் முதல்ல உலகத்திலே தோன்றினார்கள். அதுல இருந்துதான் இத்தனை கோடி வந்திருக்குது. அப்ப ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் நம்மெல்லாம் யாரு? ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், அதுல வித்தியாசம் இல்லை. இப்போ ஒரு தாய் இருக்கிறார், அந்த தாய்க்கு மூன்று மகன்கள். மூத்தவர் இந்துவாக இருக்கிறார், இரண்டாவது உள்ளவர் கிறிஸ்டினா இருக்கிறார், மூணாவது உள்ளவர் முஸ்லீம்னு வைங்களேன். மதத்திலே வேறுபட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க யாரு? அண்ணன் தம்பி, ஒரு தாய் வயிற்று பிள்ளை. அதான் நாங்க சொல்ல வர்றோம். அப்ப எங்களுடைய மார்க்கத்தின் அடிப்படையிலையும் நாங்கள் உங்களை சகோதரராகத்தான் பார்க்கணும். அப்படித்தான் இருக்கவும் முடியும். அதுக்கு ஆப்ஷனே வேற ஆப்ஷனே கிடையாது. அந்த வகையில் தான் நாங்கள் உங்களோடு இணங்கி நல்ல முறையிலே உறவு பாராட்ட விரும்புகிறோம். அதை அந்த அந்த உறவுக்கு பாலமாக இருப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி இருக்கிறோம்.